திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மார்கழி மாதத்தின் நான்காவது நாளான இன்று திருவெம்பாவையில் நான்காவது திருப்பாடல். ஒன்னித்தில நகையாய் இன்னும் புலந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோமவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். உள்ளே உறங்கக்கூடிய பெண்ணை பார்த்து வெளியே எழுப்ப வந்திருக்கக்கூடிய பெண்கள், ஒளி வீசும் முத்து போன்ற வெண்மையான பற்களை உடைய பெண்ணே, ஒன்னித்திலநகையாய் இன்னும் புலந்தின்றோ, இன்னும் பொழுது புலரவில்லையா என்று வெளியே இருக்கக்கூடிய பெண்கள் உள்ளே உறங்கக்கூடிய பெண்ணை பார்த்து கேட்கின்றார்கள். அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய பெண், வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ அப்படின்னு கேட்குறாங்க. கிளி போன்ற பேசக்கூடிய நம் தோழிமார்கள் அனைவரும் வந்துவிட்டனரா அப்படின்னு உள்ளே உறங்கக்கூடிய பெண் கேட்கின்றாள். எண்ணி கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. நாங்கள் எண்ணி பார்த்து சொல்கிற வரைக்கும் நீ வெறுமனே உறங்கி காலத்தை வெட்டியாக போக்காத. எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே வீணான பொழுதாக காலத்தை போக்காதே என்று சொல்லி விண்ணுக்கு ஒரு மருந்தை ஒருவன் என்னும் ஒருவன் காண்க அப்படின்னு மணிவாசகர் சொல்லியிருக்கார். ஒருவனே சிவபெருமான் கடவுள் ஒருவனே அப்படின்னு சொல்கிறார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு நம்ம திருமந்திரம் சொல்லுது. அதனால் விண்ணுக்கு ஒரு மருந்தை அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறார். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை, வேதத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய, வேதத்தின் விழுப்பொருளாக இருக்கக்கூடியவன், வேதத்தின் உட்பொருளாக இருக்கக்கூடியவன், வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை. நம்ம கண்ணுக்கு இனிமையான காட்சி எது அப்படின்னா பெருமானுடைய அந்த திருக்காட்சி தான். அதான் கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம், அந்த பெருமானை பாடி அவனுடைய புகழை பேசி பாடி பரவு, அதான் அந்த கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி. அப்படி பெருமானோட புகழை பேசி பாடி கசிந்து உள்ளம் இருக்கும் பொழுது நாங்கள் உள்நக்கு நின்றுருக யாமாட்டோம், நாங்கள் இப்படி எண்ணிக்கிட்டெல்லாம் காலத்தை வீணாக போக்க மாட்டோம். ஏன்னா உள்ளே இருக்க பெண் கேட்குறா எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வெளியில் இருக்க பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எண்ணி வந்து அந்த காலத்தை வீணாக்க மாட்டோம். உள்நக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி, நீ எழுந்து வந்து நீயே வந்து எண்ணி பார்த்து தோழிமாரில் குறைவாக இருந்தால் நீ மீண்டும் உன்னோட துயிலை தொடரலாம், நீ உன்னோட உறக்கத்தை தொடரலாம். அதை எண்ணிக்கையில் துயிலேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி அந்த வெளியில் இருக்க பெண்கள் சொல்வதாக மணிவாசக பெருந்தகை இந்த பாடலை அமைத்திருக்கின்றார். அதிகாலை பொழுது நமக்கு அந்த பொழுதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பிரம்ம முகூர்த்தம். அதிகாலை பொழுதை என்ன சொல்லுவோம்? பிரம்ம முகூர்த்தம் அப்படிம்போம். அனைவரும் அந்த அந்த நேரம் வந்து நல்லா உறங்கக்கூடிய ஒரு நேரமாகும். படுத்திருக்க பெண், உள்ளே இருக்க பெண்ணுக்கு இன்னும் சற்று நேரம் உறங்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணம். வெளியில் வந்திருக்க தோழிகள்லாம் எழுப்புறாங்க. உறக்கம் தேவை என்ற அவள் என்ன சொல்கிறா, நம் தோழிமார்கள் அனைவரும் வந்தாரா அப்படின்னு கேட்குறா. ஒருவேளை வரவில்லை என்றால் அதை காரணமாக வைத்து இன்னும் சற்று நேரம் உறங்கலாம் அப்படின்னு அந்த கேள்வியை கேட்குறான். அதுக்கு வெளியில் இருக்க வந்திருக்கவங்க சொல்கிறாங்க, நீயே வந்து எண்ணிப்பார் அப்படின்னு சொல்லி அந்த கவிநயத்தோடு சொல்லியிருக்காங்க. அப்படி குறைந்தா நீ மீண்டும் உன்னோட உறக்கத்தை துயிலை தொடரலாம் அப்படின்றாங்க. இந்த பாடல் வந்து இவ்வளோ அற்புதமான பாடல். அந்த உள்ளே இருக்கக்கூடிய பெண் பேசுவதும் வெளியே எழுப்பக்கூடிய பெண்கள் பேசுவதும் மிக அற்புதமாக மணிவாசக பெருந்தகை வந்து நமக்கு மனக்கண் முன்னாடி அப்படியே நேரடியாக நமக்கு காட்சி தருவது போல அமைத்திருக்கிற அந்த நான்காவது திருப்பாடல். நான்காவது திருப்பாடலை நாம் பாடி பொருள் சிந்திப்பதற்கு துணை செய்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றேன். தொடர்ந்து நாம் திருவெம்பாவை பொருளோடு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.